நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. நம்முடைய இன்றைய விருந்தினர் தமிழ்நாடு Thowheedh ஜமாத் அமைப்பின் நிறுவனரும் மூத்த தலைவருமான திரு பி Jainul Abdeen அவர்கள். வணக்கம்.
வாழ்க சார்.
உங்களை சந்திக்கிற நேரத்தில் ஏதேனும் ஒரு சர்ச்சை வரு நேரத்தில் சந்திக்கிறோமான்னு தெரியல, ரெண்டு இணைஞ்சிருது.
ரெண்டும் இணைஞ்சிருது.
அப்துல் கலாம் அவர்கள் இந்திய மக்களால் பெரிதும் நேசிக்கப்பட்டவர். குழந்தைகள் மீது, சிறார்கள் மீது, மாணவர்கள் மீது அளப்பரிய ஒரு அன்பை கொண்டிருந்தவர். எளிய வாழ்க்கையை வாழ்ந்த ஒரு குடியரசுத் தலைவர். அவர் இறந்தபோது மக்கள் அவ்வளவு தூரம் ஜாதி மத வேறுபாடுகளை கடந்து கண்ணீர் வடித்தார்கள். அவருடைய நினைவாலயம் ஒன்று திறக்கப்பட்டிருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு சர்ச்சை வருது. அவருடைய அவருக்கு ஒரு நினைவு சிலை ஒன்று உருவை அமைக்கப்பட்டிருக்கு. அதுல ஒரு வீணை அவர் கரங்களில் தரப்பட்டிருக்கு. அதற்கு பக்கத்துல பகவத்கீதையினுடைய வடிவம் அதன் ஒரு பகுதியாக வைக்கப்பட்டிருக்கு. அது சிலருக்கு ஏற்புடையதாக இல்லை, விமர்சனம் செய்கிறார்கள். அவர் Islam முஸ்லாம் முஸ்லீம் ஆயிட்டு Islam த்தை ஏற்றுக்கொண்டவராயிற்று, அவருக்கு பக்கத்துல திருக்குறானையும் திருக்குறளையும் திருக்குறளையும் பேசியவர், அதையெல்லாம் வைக்கிறது பொருத்தமாக இருக்குமேன்னு சிலர் முன்வைக்கிறாங்க. ஆனா நீங்க அதுல இருந்து முற்றிலும் மாறுபட்டு வேறொரு சர்ச்சையை கிளப்புறீங்க. அங்க பகவத்கீதையை வச்சதுதான் சரி, திருக்குறானை அங்க வைக்க தேவையில்லை, வைக்க கூடாது, ஏனென்றால் அவர் முஸ்லிமே இல்லை அப்படின்னு சொல்றீங்க.
சரி,
எந்த அடிப்படையில அப்துல் கலாம முஸ்லிம் இல்லைன்னு சொல்றீங்க?
அதாவது ஒருவரை நம்ம தீர்மானிப்பதா இருந்தா அவருடைய கொள்கை, வெளிப்படையான நடத்தைகள், இதை வச்சு தான் தீர்மானிக்கணும். Islam ஐ பொறுத்த வரைக்கும் ஒரு இறைவனை தவிர யாரையும் வணங்கக்கூடாது. இதுதான் அடிப்படை கொள்கைன்னு எல்லாருக்குமே தெரியும். முஸ்லீம் அல்லாத மக்களுக்கும் தெரியும். ஒரு கடவுளை தான் வணங்கணும். இப்ப நபிகள் நாயகம் அவங்க வந்து சிலை வணக்கத்தை அதுக்கு தான் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, நாடு கடத்தப்பட்டாங்க. அந்த ஒரு நிலைநாட்டப்பட்ட ஒரு கொள்கை. அப்துல் கலாம் அவர்கள் வந்து தன் வாழ்நாள் பூராவுமே ஒரு சிலை வணக்கம் நிறைய பண்ணார். எல்லா விதமான கோயில்களுக்கும் போனாரு, சிலை வழிபாடு செஞ்சாரு. இதெல்லாம் செய்தாரேயானால் அது அவருடைய உரிமை. இது
அவருடைய குடியரசுத் தலைவராக பணியாற்றிய காலத்தில் அவரின் ஆலோசகராக உதவியாளராக இருந்த திரு பொன்ராஜ் சொன்ன ஒரு கருத்து,
ம்
திறப்பதற்கு அவரிடம் அனுமதி கேட்டார்கள், ஆனால் அந்த திறந்து வைப்பதற்கு இசைவு தெரிவிக்கிறதுக்கு அவர் மறுத்துட்டார்.
ம்
அவர் தன் வாழ்நாளில் சிலையை திறப்பதற்கு ஒப்புக்கொண்டது மகாத்மா காந்தியடிகளுடைய சிலையை திறப்பதற்கு மட்டும்தான்.
ம்
காந்தியின் மீது அவருக்கு ஒரு அளப்பரிய மதிப்பும் ஒரு பெரிய மரியாதை இருந்தது.
ம்
அதனால் அவருடைய சிலையை திறந்து வைத்தார். மற்றபடி அவர் சிலை வணக்கத்துக்கு எதிரானவர் தான் அப்படின்ற கருத்தை திரு பொன்ராஜ் முன்வைக்கிறார்.
பொன்ராஜுடைய இந்த வாதத்திலிருந்து சிலை வணக்கத்துக்கு எதிரானவர் வராது.
சிலை வைப்பதற்கு எதிரானவர் என்றுதான் வரும். சிலை வணங்குனதுக்கு ஆதாரம் இருக்குது, வணங்கி கொண்டிருந்தாரு, எல்லா கோயிலுக்கும் போனாரு, அவரு கீழே உட்கார்ந்து கும்பிடுற காட்சிகள்லாம் இருக்கிறது. சாமியார்கள்ட்ட போய் கும்பிடுறாரு, நிர்வாண சாமியார்கள்ட்ட எல்லாம் உட்கார்ந்து அவங்க மேல இருக்க இவர் கீழே உட்கார்ந்து ஆசி வாங்கினாரு. அப்போ உயிரோடு உள்ளவர்கள், இறந்தவர்கள், சிலைகள் எல்லார்ட்டையும் அவர் ஆசி வாங்கினதுக்கு ஆதாரம் இருக்கும்போது சிலை வணக்கத்துக்கு எதிரானவர்னு சொல்லக்கூடாது. சிலை வைப்பது யாருக்கும் புதுசா வைக்கிறதா இருந்தா அதுக்குன்னு ஒரு தகுதி வேணும், காந்தி மாதிரி ஒரு தகுதி வேணும்னு வேண்டாம் எடுத்துக்கொள்ளலாம். அந்த பொன்ராஜுடைய சொல்லுக்கு விளக்கம். காந்தி சிலையை அவர் ஒத்துக்கிட்டாலேயே சிலை வணக்கத்தை வந்து மறுத்தவர் கிடையாது. யாருக்கோ திறக்கணும்னு கேட்கும்போது அவருக்கு தகுதி இல்லைன்னு நினைச்சிருப்பாரு. இவருக்கு சிலை வைக்க தகுதியற்றவர், இவருக்கு சிலை வைக்க தகுதி இருக்கு. அதுதான் அந்த அந்த சொல்லுல இருந்து நான் இந்தியன், முஸ்லீமாவும் இந்தியனா இருக்கேன்னு கூட அவர் சொல்லல. அதனால முஸ்லீம் என்று சொல்வதை அவர் மறுத்திருக்கிறாரு. மீலாது விழா என்று எங்க மார்க்கத்தில் Islam த்தில் கிடையாது, இருந்தாலும் முஸ்லீம்கள் அதை கொண்டாடுறாங்க, அதுக்கு மாட்டேன்ட்டாரு.
இல்ல மீளாத விழா
கிடையாது, இருந்தாலும் முஸ்லீம்கள் அதை கொண்டாடுறாங்க, அதுக்கு மாட்டேன்ட்டாரு.
இல்ல மீளாத விழா மீளாத விழா வந்து கடந்த காலத்துல எல்லா இயக்கங்களும் கொண்டாடி இருக்கிறாங்க. அது வேறொரு சர்ச்சை. அதை நீங்க நீங்க ஏற்கல, அதை அதை நீங்க ஏற்கல.
இவர் போக மாட்டேன்ட்டார், மாட்டேன்ட்டாரு. ம்
ஒருவர் தன்னை நான் மதங்களை மீறின ஒரு இந்தியன், இப்ப ஒரு இந்து என்பது ஒரு ஒரு அடையாளம், Tamil என்றது ஒரு மொழியால் ஒரு அடையாளம், மதத்தால் ஒரு அடையாளம், ஊர்க்காரங்கன்னா ஊர்க்காரர் சார்ந்த ஒரு அடையாளம், தொழில் செய்யறவர்னா நான் சாப்ட்வேர் இன்ஜினியர்னு ஒருத்தர் சொன்னார்னா அது ஒரு அடையாளம், இந்தியன் பாகிஸ்தானியன் இன்னொரு தேசத்தவன் சொல்றது ஒரு அடையாளம், இந்தியன் அப்படின்றது மீதி எல்லா அடையாளங்களை விட எபோ, எனக்கு எல்லாவற்றையும் விட உயர்ந்தது அந்த அடையாளம் அப்படின்னு அவர் கருதி இருந்தா அதுல என்ன தவறு இருக்கு?
ம் அது தவறில்லை. இந்தியன் நான் இந்தியன் தானே, இந்தியனா இருந்தா முஸ்லீமா இருக்க முடியாதா? முஸ்லீம் தான் இந்தியன் தான் அந்த இடத்துல சொல்லியிருக்கலாம். இதை புரிஞ்சு கூட நான் சொல்வதா இருந்தா, இப்ப முத முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா இருந்தாங்க. அவங்க கட்சியில ஒருத்தர் இருந்தாருன்னு வைங்க, அந்த கட்சியை சேர்ந்த ஒருத்தர் உறுப்பினர் அட்டையை வச்சுக்கிட்டு கருணாநிதி காலில் போய் விழுந்தா ஜெயலலிதா அம்மா அதை எப்படி எடுத்துக்கிடுவாங்க? நான் அதிமுக கார்டு வச்சுக்கிறேன், நீ கார்டு வச்சிருந்தாலும் அங்கேயும் காலில் விழுந்துன்னு கேட்பாங்கல்ல. இது மாதிரி தான் Islam என்பது கொள்கை சார்ந்த ஒரு மார்க்கம். அது ஒரு இறைவனை வணங்கணும். நான் வந்து முஸ்லீம் தான் என்று சொல்லி கொண்டு பல இறைவனை வணங்கினா அவர் முஸ்லீம்ங்கிறதுல இருக்க முடியுமாங்கிறது இப்ப கேள்வி. அவர் இந்தியனா இருக்கட்டும், அவர் நாட்டுக்கு சேவை செய்யட்டும், குழந்தைகளோட நல்ல பழகுனா பழகட்டும், அதை நாங்க குறை சொல்லல. அவருடைய நற்பண்புகளை சொல்லுங்க, எங்களுக்கு மறுப்பு இல்லை. Islam என்று ஒரு கோட்பாடு நாங்க வச்சிருக்கிறோம். அந்த இப்படியெல்லாம் இருந்தா தான் ஒரு முஸ்லீமா இருக்க முடியும். எது வந்து Islam த்தை விட்டு ஒருத்தர் வெளியேற்றி விடும் என்று Islam சொல்லுகிறதோ அதை ஒருவர் செய்தார் என்று சொன்னால் அவரை வந்து இந்த வட்டத்தில் நம்ம சேர்க்கணும்.
இல்ல, அவர்களுக்கென்று தனிப்பட்ட விருப்ப உரிமைகள் அப்படின்றது ஒன்று கிடையாதா?
இருக்கு, அது இருக்கு, நல்லா இருக்குது. விருப்ப உரிமை என்பது வந்து Islam த்துக்கு உள்ள வந்துட்டோம்னா அதனுடைய சட்டத்துக்கு உட்பட்டு தான் அந்த விருப்ப உரிமை இருக்கணும். கோயிலுக்கு ஏன் போனான்னு கேட்டோமா, அது நாங்க கண்டிக்கல. நாங்க சொல்வதெல்லாம் என்னன்னு கேட்டா, யார் அவர் தான் செய்வாரு.
இல்ல, அது யார் முடிவு செய்யறது?
அவரு
இல்ல, இது நீங்க எப்படி முடிவு செய்ய முடியும்? அதுல யார் முடிவு செய்ய முடியும் இதுல?
முடிவல்ல. இது என்னன்னு கேட்டா, முஸ்லீமாக அவர் வாழாத ஒருத்தர் அவரை வெளிப்படையாக சிலை வணக்கம் செஞ்சார். சிலை வணக்கம் செஞ்சால் முஸ்லீம் அல்லன்னு எல்லாருக்குமே தெரியும். இப்ப நான் செஞ்சாலும் முஸ்லீமா இருக்க மாட்டேன்.
சரி, எனக்கு ஒரு நினைவு இருக்கு.
ம்
ரெண்டாயிரத்தி இரண்டு அந்த நாட்கள்ல நான் தினமணியில பணியாற்ற நாட்கள்ல முதல் முறையாக ஒரு பொது நாளேட்ல ஈகை பெருநாள் மலர், ரம்ஜான் மலர்னு ஒன்று வெளியிட்ட போது அப்துல் கலாம் அவர்கள் குடியரசுத் தலைவர், அவரும் ஒரு கட்டுரை எழுதியிருந்தார், நீங்களும் ஒரு கட்டுரை எழுதியிருந்தீங்க.
ம்
அந்த கட்டுரையில அவர் தன்னை, தன்னுடைய முஸ்லிம் அடையாளத்தை அவர் மறைக்கவில்லை. Islam த்தை போற்றி எழுதியிருந்தார், Islam த்தின் நடைமுறைகளை வாழ்த்தி எழுதியிருந்தார், Hadhees ஐ அவர் பின்பற்றுவதை பற்றி எழுதியிருந்தார், Quran அவர் வாழ்க்கையில செலுத்தின தாக்கத்தை பற்றி எழுதியிருந்தார். ஒரு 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 இந்தியாவில் பிறந்து இந்த ஒரு ஒரு உயர்ந்த நிலையை அடைந்த எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பெரிய மனிதர் சில நேரங்களில் நீக்கு போக்காக நடந்து கொள்வது, அதாவது என் மார்க்கம் எனக்கு, அதே நேரத்தில் மற்றவர்களோடும் நான் இணங்கி வாழ்வேன், அது இந்துக்களாக இருந்தாலும் மற்றவர்களாக இருந்தாலும் அவர்களுடைய நம்பிக்கை ஒன்று இருந்தாலும் அதோடு நான் இணங்கி போவேன் அப்படின்னு ஒரு தலைவர் வாழ்ந்தா அதை எப்படி தவறுன்னு சொல்ல முடியும்? அப்படி செய்யறதுனாலேயே ஒருத்தர் முஸ்லீம் இல்ல அப்படின்னு ஒருத்தரை விளக்குறதுக்கு யார் யாருக்கு உரிமை கொடுத்திருக்கா?
விளக்குற பெற்ற இல்லை, விளக்க முடியாது, யாரும் யாரையும் விளக்க முடியாது. நாம சொல்வது என்னன்னு கேட்டா, ஒரு கோட்பாட்டின் அடிப்படையில் வாழணும் என்று ஒரு மதம் சொல்லுகிறது. அந்த மதத்தில் ஒருத்தர் இருப்பதாக இருந்தால் அந்த கோட்பாட்டுக்கு உள்ள நின்று அவர் செய்யணுமே தவிர அந்த கோட்பாட்டை விட்டு வெளியே நின்று கொண்டு அதான் Islam னு சொன்னா அவர் புது மார்க்கத்தை உண்டாக்குறாரு ஆயிரும். நம்ம என்ன கேட்கிறோம்னா, Islam வந்து சிலை வழிபாட்டை எது ஆதரிக்குதா எதிர்க்குதா? மனிதன் காலில் விழுவதை ஆதரிக்குதா எதிர்க்குதா? மனிதர்களை சாமியார்களாக்கி அவங்களுக்கு கடவுள் தன்மை கொடுப்பதை Islam ஆதரிக்குதா எதிர்க்குதானா எதிர்க்குது. எந்த அளவுக்கு எதிர்க்குதுன்னா, அது Islam த்தை விட்டு ஒருவரை வெளியேற்றி விடும் என்ற ஒரு கொள்கை Islam சொல்கிறது. அதையும் செய்து கொண்டு ஒருவர் தொழுகிறார்னு வைங்க, தொழுதாலும் அது வந்து Islam ஆகாதது, அது வேற ஒரு மார்க்கம். அது இறைவனை மட்டும் வணங்குறதுக்கு பேர் தான் Islam. நான் இறைவனை வணங்குகிறவன் இன்னும் பலரை வணங்குகிறவன் என்று சொன்னா அது உரிமை இருக்கு அவருக்கு, அதை நாங்க யாரும் போய் தடுக்கவும் இல்லை, அவர் முடிவு எடுத்துக்கொள்ளலாம். அது இஸ்லாமிய வட்டத்தில் அடங்குமா? இது இதன் மூலம் என்ன சொல்ல வர்றாங்கன்னா, நீங்களும் இந்த கலாம் மாதிரி இருந்தா தான் உங்களை அங்கீகரிப்போம்னு அதுக்கு மீனிங் ஆகுது.
இல்ல, இப்ப நீங்க ஒரு விளக்கம் தர்றீங்க.
ஆமா.
ஆனா நம்ம நாட்டிலேயே நான் இதற்கு ஒரு பாரம்பரியம் இருக்கு. ஒரு உடல்நலம் சரியில்லைனாலோ அல்லது மாந்த மந்திரிச்சு விடுறதுன்னு சொல்ற ஒரு விஷயம் வந்தாலோ ஒரு ஹிந்து தாய் தன்னுடைய குழந்தையை ஒரு முஸ்லீம் ஒருவரிடம் போய் அதை ஓத சொல்லி கேட்டுக்கிறதும், நாகூருக்கோ வேளாங்கண்ணிக்கோ இந்துக்கள் போறதும், அல்லது மற்ற கிறிஸ்தவர்கள் ஒரு ஹிந்து கோயில்களுக்கு வந்து போறதுமான மற்ற இடங்களுக்கு எல்லோற்றுக்கும் எல்லாரையும் இணைக்கக்கூடிய சில விஷயங்கள் இருக்கு.
ம் ம் ம்
எல்லோரும் ஒன்று இன்னொன்றை வந்து தடுக்கல, பறந்து பார்க்கலாம். ஒருவர் இந்த நம்பிக்கையை வைத்துக் கொண்டே இன்னொரு நம்பிக்கையும் சேர்த்து அதோட போய் பார்த்துட்டு வர்றதுல தவறு இல்லை அப்படின்ற ஒரு மரபும் கடந்த காலத்துல இருந்திருக்கு.
ம்
இப்ப நீங்க உங்களை போன்ற தலைவர்கள் இப்ப கடுமையா எதிர்க்கிறது மாதிரி காயிதே மில்லத் போன்ற தலைவர்களோ அல்லது உங்களுக்கு முந்தைய முஸ்லிம் தலைவர்களோ முந்தைய தலைமுறை தலைவர்களோ இவ்வளவு ஒரு கடுமையான கோட்பாட்டை, கடுமையான விதிமுறைகளை சொல்லல. யாரு அன்னைக்கு அவங்க அப்படி யாருமே சொன்ன மாதிரி தெரியலையே.
அதாவது இப்ப இந்துக்கள் வந்து முஸ்லீம் மந்திரவாதத்தை போய் மந்திரிக்கிறாங்கன்னு சொன்னா அவங்க மதம் அதை அனுமதிக்குது. அவங்க மதத்துல அனுமதி இல்லாம அவங்க செய்யல. அந்த மதத்துல வந்து நீ இங்கேயும் வரலாம் அங்கேயும் வரலாம் என்று அவங்க சொல்றதுனால அதை செய்யறாங்க. கிறிஸ்துவர்கள் எப்படி செய்யறாங்கன்னு சொன்னா அவங்க இயேசுவை வணங்குற மாதிரி இன்னும் நிறைய பேரை பாதிரிகள்லாம் வணங்குவாங்க. அவங்க மதத்துல ஒரு அனுமதி இருக்க போய் அதை செய்யறாங்க. அந்த மத குருமார்கள் கண்டு கண்டுகொள்ளவில்லை. எங்க மதத்திலே கொள்கை என்ன சொல்லுதுன்னா, பேசிக்கே வந்து நெகட்டிவான கொள்கையா இருக்கு எங்க மதத்தின் கொள்கை. இறைவன் இருக்கிறான் என்று லாயிலாக இல்லல்லான்னு சொல்றோம்ல, அதுக்கு அர்த்தம் இறைவன் இருக்கிறான்னு கிடையாது. இறைவன் அல்லாஹுவை தவிர யாரையும் வணங்கக்கூடாது. நெகட்டிவ் கொள்கை எப்படி அமைக்கப்பட்டிருக்குன்னு கேட்டா, இறைவனை வணங்கு என்று அமைக்கப்படல, அல்லாஹுவை தவிர யாரையும் வணங்க கூடாது. எதிர்மறையான கொள்கை உலகத்துல Islam த்துக்கு மட்டும்தான் இருக்கிறது. ஒரு இறைவன் அகில உலகத்துக்கு இருக்கிறான்னு சொன்னா அவர் முஸ்லீம் ஆவாரு. இல்ல அவனு இருக்கிறான் இவர் இருக்கிறான் இவர் இருக்கிறான் முஸ்லீம் ஆக மாட்டார். இந்த பேசிக்கில் நாங்க நிறுவப்பட்டிருக்கும் பொழுது அவர்கள் செய்வதை வந்து எங்களோட கம்பேர் பண்ண முடியாது. ஒண்ணு, உதாரணத்துக்கு சொல்வதா இருந்தா, இப்ப நான் வந்து ஒரு சைவ உணவு பழக்கத்துல உள்ள ஆளு, நீங்க வந்து அசைவ உணவு பழக்கத்துல உள்ள ஆளுன்னு வைங்க. அசைவ உணவுடைய ஆளுக்கு வந்து நான் மீனை கொடுத்தாலும் சாப்பிடுவீங்க, கருவாட்டை கொடுத்தாலும் சாப்பிடுவீங்கன்னு சொன்னா நீங்க வந்து எனக்கு அதை தரலாமா? நான் வந்து உன் வீட்டுல சாப்பிட்டேன்ல கருவாடு, என் வீட்டுல வந்து நீ சாப்பிடனா நான் சைவமா இருக்கிறேனே. சைவமா இருக்கிறவருக்கு அவருக்கு சில பாலிசி இருக்கிறது. அவர் சைவம் தான் சாப்பிடுவாருங்கிற ஒரு நிலையில உள்ளவர் வந்து அது அசைவத்தை வந்து அவர் சாப்பிடுறாருன்னா நீனும் சாப்பிடுன்னு சொல்ல முடியாத மாதிரி எங்க மார்க்கம் எப்படி சொல்லுதுன்னா, இதுல நாங்க சைவ மாதிரி அசைவ உணவு உட்கொள்றவங்களுக்கு சைவம் சாப்பிட்டாலும் பிரச்சனை இல்லை.
பரவாயில்ல, மாட்டிறைச்சி போராட்டம் நடந்துட்டு இருக்கிற நேரத்துல எங்க மதம் சைவம் மாதிரி இருக்குன்னு நீங்க சொல்றது ஒரு முரண்பாடாவும் இருக்கு.
இந்த விஷயம் சைவம் என்று சொன்னா அனைத்தையும் நாங்கள் எடுத்துக்கொள்ளாம சிலதை எடுத்து சிலதை எடுத்துக்கொள்ள மாட்டோம். அந்த விஷயத்துக்கு மட்டும்.
கலாம் அவர்களை மதிக்கக்கூடியவங்க அங்க Quran ஐயும் வைக்கலாம். Quran அவர் போற்றிய ஒன்றுதான். பகவத்கீதையில மேற்கோள் காட்டினது எவ்வளவு உண்மையோ அதே மாதிரி Hadhees ஐயும் அவர் மேற்கோள் காட்டியிருக்கிறாரு, திருக்குறளையும் காட்டியிருக்கிறாரு, பைபிளையும் அவர் போற்றி இருக்கிறார். எனவே அவர் எல்லோருக்கும் பொதுவானவர், எல்லாமே இருக்கட்டும் அந்த இடத்துல அப்படின்னு சொன்னா Quran அங்க வைக்காதீங்கன்னு ஏன் சொல்றீங்க? நீங்க வந்து ஒரு மத போதகர், மத பிரச்சாரகர், மத சார்ந்த ஒரு இயக்கத்தை முன்னெடுக்கிற ஒரு தலைவர். ஆனா அப்துல் கலாம் அவர்கள் ஒரு பொது சமூகத்துல வாழ்ந்து பொது சமூகத்துல மதிக்கப்பட்ட ஒருவர். அவர் மதரசால படிச்சவர் இல்ல, அவர் மத குரு இல்ல. அவர் அவருடைய வாழ்க்கை பாதை அப்படின்றது வேறு. பொது சமூகத்திலேயே ஒரு பொது கல்வியை கற்றவர், ஒரு விஞ்ஞான வாழ்க்கையை வாழ்ந்தவர். அவர் அவருடைய வாழ்க்கை பாதை வேற. அவர் தன் வாழ்க்கையில தன்னுடைய இதுல Quran ஐ வச்சுக்கிறாரு, Hadhees ஐ போற்றுகிறார், மற்றவற்றை போற்றுறதுல அவருக்கு எந்த மற்ற விஷ மதங்கள்ல இருக்கிற நல்ல விஷயத்தை ஏற்றுக்கொள்றதுல அவருக்கு தயக்கம் இல்லை. இப்ப உங்க பிரச்சனைன்றது அவர் பிஜேபியோட இணக்கமாக இருந்தார், நாக்பூருக்கு ஆர் எஸ் எஸ் ஆபீஸ்க்கு அவர் போனார், மற்ற ஆர் எஸ் எஸ் தலைவர்களோடு அல்லது இந்த மாதிரியான விஷயங்கள்ல பிஜேபியோட இணக்கம் காட்டினார் அப்படின்றதுனால உங்களுக்கு கலாம் மேல ஒரு வெறுப்பு, அதனால நீங்க கலாம் எதுக்குறீங்க அப்படின்னு நான் குற்றம் சாட்டினா அது சரியா?
சரியில்லை. ஏன்னு கேட்டா அதுவும் ஒரு இன்னொரு காரணமா சேர்த்துக்கலாம். இப்ப நீங்க சொல்வதும் இன்னொரு காரணமா எடுத்துக்கொள்ளலாமே தவிர அவர் இஸ்லாமியரா இருந்தாரா இல்லை என்பதற்கு அது காரணம் கிடையாது. இஸ்லாமியரா இருந்தாரா என்பதற்கு நான் அது அர்த்தத்தை சொல்லியிருக்கிறேன். அவர் வந்து ஒரு இறைவனை மட்டும் அவர் வணங்குறதை கொள்கையாக வைத்திருக்கவில்லை. இறைவனை வணங்கி கொண்டு இன்னும் பலரை வணங்கினார் என்பதுதான் அதுக்கு காரணம். அவரை ஜனாதிபதியாக முன்னிறுத்தினாங்கல்ல, அதுக்கும் அவர்தான் முன்மாதிரி மாடல் என்று எங்களுக்கு ஒரு காட்ட படம் காட்ட பாக்குறாங்கல்ல, அதுக்கும் ஆர் எஸ் எஸ் தொடர்புக்கும் சம்பந்தம் இருக்கிறது. அவர் இஸ்லாமா Islam அல்லவா என்பதற்கு ஆர் எஸ் எஸ் போனது காரணம் கிடையாது. ஆர் எஸ் எஸ் அலுவலகத்துக்கு ஒருத்தர் போனதுனால ஒரு முஸ்லீம் இல்லைன்னு ஆயிர மாட்டார். நான் கூட என்னை அழைச்சாங்கன்னா போய் பேசிட்டு வருவேன், அதனால நான் Islam இல்லைன்னு ஆயிராது. அவர் வழிபாட்டு முறையில கடவுள் நம்பிக்கையை தான் இஸ்லாத்தின் அடிப்படைங்க. மற்ற விஷயத்துல முன்ன பின்ன இருந்தா இஸ்லாத்தோடு போக மாட்டார். ஒரு முஸ்லீம் வந்து குடிக்க கூடாது, குடிச்சா இஸ்லாத்தை விட்டு வெளியேற மாட்டார் அவர். ஒரு முஸ்லீம் வந்து வரதட்சணை வாங்கக்கூடாது, வாங்கினா இஸ்லாத்தை விட்டு வெளியே போக மாட்டார், குற்றவாளி. ஆனால் கடவுள் விஷயத்துல மிஸ்டேக் பண்ணிட்டா வெளியேறிடுவார், வணங்கக்கூடாது அந்த மேட்டர்ல.
இன்னொருத்தரை வணங்கக்கூடாது. சரி, தமிழ்நாட்டுல அதிமுக இருக்கிறவங்க புரட்சி தலைவி அம்மாவை வணங்குறேன் அப்படின்னு சொல்லி முஸ்லீம்க வணங்குறாங்க.
ம் ம் ஆமா
திமுகவில் இருக்கிறவங்க கருணாநிதி அவர்களை வணங்குறேன் அப்படின்னு சொல்லி கலைஞர் கருணாநிதியை நான் வணங்குறேன்னு ஒருத்தர் வணங்குறாரு. இன்னொரு காங்கிரஸ்ல இருக்கிறவங்க காங்கிரஸ் கட்சி தலைவர்களை வணங்குறாங்க.
ம்
அப்படி ஒரு வணக்கம் தெரிவிக்கிறது, ஒரு முகமன் தெரிவிக்கிறது, ஒரு தலைமையை மதிக்கிறதுக்கு வெளிப்படுத்துற ஒரு இது. இப்ப அவங்களெல்லாம் கூட முஸ்லீம் இல்லைன்றீங்களா?
அதாவது மதிக்கிறதுக்கு அவங்க அந்த அர்த்தத்துல சொன்னார்களே ஆனால் அதை ஏற்றுக்கொள்வோம். ஒரு சிலைக்கு முன்னாடி போய் இவர் சொன்னது அந்த அர்த்தத்தில் வருமா? அதாவது அவர் மதிக்கிற அந்த மதிப்பை உணரக்கூடிய சக்தி அதுக்கு இல்லை. சிலை எல்லாரும் கோயிலில் வழிபடுற மாதிரி வழிபடுறாரு, கும்பிடுறாரு. இது வந்து இதனோட எப்படி நீ கம்பேர் பண்ணுவீங்க? இது ரெண்டுக்கு வித்தியாசம் இல்லையா? நமக்கே தெரியுது, ஜெயலலிதாவை கடவுளா அவங்க கருதல, கருணாநிதியை கடவுளா கருதல நீங்களே சொல்றீங்க. கடவுளா கருதவும் இல்லை. ஒரு அரசியல் ஆதாயத்துக்காக வேண்டி அவங்கள ஒரு கும்பிட்டுக்கிட்டோம்னா
நீங்க ஆதாயம்ன்றீங்க, தன்னா தனக்கான தலைவர்னு மதிக்கிறாங்க, மதிப்பின் அடிப்படையில செய்யறாங்கன்னு வச்சுக்கோங்க.
மதிக்கிற
அன்பு இருக்கு, மதிப்பு இருக்கு, அதனால செய்யறாங்கன்னு சொல்லுங்க.
ஓகே அப்படின்னு விளக்கம் சொன்னார்களே ஆனால் அது எங்க மார்க்கத்தில் தவறா இருந்தாலும் அவரை இஸ்லாத்துட்டு வெளியேற்றாது. அது அது தவறு, பொய்யான ஒரு காரணம் சொல்றா, நாங்க எடுத்துக்கிட்டு போயிருவோம். ஆனால் அவர் கடவுள் தான், கடவுள் சக்தி இருக்குதான், அதுக்கு தான் நான் வணங்குறேன்னு சொன்னால் அதே நிலைதான் இவங்களுக்கும்.
சரி, கலாம் பிரச்சனை இது.
ம்
இப்ப அவர் எல்லாருக்கும் பொதுவானவர். இந்தியா ஒரு மதச்சார்பற்ற நாடு.
ம்
மதச்சார்பற்ற நாட்டுக்கு வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல வெளியே மேற்கத்திய நாடுகள்ல தர்ற விளக்கம் வந்து மதமும் அரசியலும் வேற வேற, எந்த விதமான மதம் மதங்களை சமமா நடத்துறது மதச்சார்பின்மை இல்லை, மதத்தோடு தொடர்பே இல்லாம ஒரு அரசு நடத்துறது தான் மதச்சார்பின்மை.
ம்
ஆனா நம்ம நாட்டுல வேற விளக்கம் தர்றோம், எல்லா மதங்களையும் சமமாக பாவிப்பது அப்படின்ற ஒன்று.
ம்
இதையும் கூட பிஜேபி போன்ற கட்சிகள் வந்து இது நீங்க பேசுறது போலி மதச்சார்பின்மை, சிறுபான்மையினரை சார்ஜா செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை பண்றாங்கன்ற குற்றச்சாட்டு அவங்க சொல்றாங்க.
ம்
ஆனா நம்ம நாட்டுல ஒரு ஒரு மதச்சார்பற்ற நாட்டுல அதன் மிகப்பெரிய பதவியில் இருந்த ஒருத்தருக்கு சிலை வைக்கிற போது பகவத்கீதையை அவங்க வடிவமைச்சு வச்சிருக்காங்க. கலாம் அவர்களை மதிக்கக்கூடியவங்க அங்க Quran ஐயும் வைக்கலாம், Quran அவர் போற்றிய ஒன்றுதான், பகவத்கீதையில மேற்கோள் காட்டினது எவ்வளவு உண்மையோ அதே மாதிரி Hadhees ஐயும் அவர் மேற்கோள் காட்டியிருக்கிறாரு, திருக்குறளையும் காட்டியிருக்கிறாரு, பைபிளையும் அவர் போற்றி இருக்கிறார். எனவே அவர் எல்லோருக்கும் பொதுவானவர், எல்லாமே இருக்கட்டும் அந்த இடத்துல அப்படின்னு சொன்னா Quran அங்க வைக்காதீங்கன்னு ஏன் சொல்றீங்க?
அதாவது கலாம் வந்து Quran ஐ போட்டினார், Hadhees ஐ போட்டினார் முதல்ல சொன்னீங்க, இப்போ அதை சொல்றீங்கல்ல, அது அதை விளங்கி கொள்ளணும். Islam த்துல இல்லாத எத்தனை பேரு ஒரு பெருநாள் என்று வந்து விட்டால் நபிகள் நாயகத்தை பாராட்டி நாலு வார்த்தை சொல்லுவாங்க. நம்மளும் ஒரு ஃபார்மாலிட்டி சொல்றாங்கன்னு அதை விளங்கிக்கிருவோம். அது சும்மா சொல்றது, அவங்க முஸ்லீம்கள் பண்டிகை வருது அதுக்கு சொல்றதுன்னு விளங்கிக்கிருவோம். அப்ப ரம்ஜானுக்கு ஒரு கட்டுரை கட்டியல்னா ராஜ்நாத் சிங் கிட்ட கேட்டாலும் இதே மாதிரி தருவார். அப்துல் அப்துல் கலாம் கொடுத்த மாதிரி என்ன செய்வாரு அவர், இதே மாதிரி ஒரு கட்டுரையை நபிகள் நாயகத்தின் வழியை பேண வேண்டும். ஜெயலலிதா அம்மா கூட அது மாதிரிலாம் அறிக்கை விட்டுருக்காங்க. நபிகள் நாயகத்தின் வரலாறு அழகா சொல்லி அந்த மாதிரியான ஒரு உத்தம தியாகியா நீங்க ஆகணும்லாம் சொல்லுவாங்க. அது வந்து ஒரு இணக்கத்துக்காக வேண்டி அவங்க சொல்றாங்களே தவிர நம்பி சொல்றதுன்னு எங்களுக்கும் தெரியும். சரி, இணக்கத்துக்கு சொல்றதுனால அதை போய் நம்ம சீண்டிட்டு இருக்க கூடாதுன்னு சொல்லி அவங்களும் வாயில சொல்ற மாதிரி நம்மளும் வாயிலே ஆதரிச்சுட்டு போயிருவோம் அப்படின்னு போயிருவோம்.
நன்றி சொல்லிடுவோம்.
அந்த மாதிரி தான் இவர் வந்து இந்த பெருநாள் அது மாதிரி நேரங்கள்ல Quran அது அந்த வார்த்தையை தான் சொல்லி ஆகணும். பெருநாள் மலர்ல போய்கிட்டு கிருஷ்ணருடைய அருள் உங்களுக்கு கிடைக்கட்டுமாங்கன்னு சொல்ல முடியாது. அந்த மலர்
நான் எழுத மாட்டேன்னு சொல்லாம நான் ரம்ஜான் மலருக்கு எழுத மாட்டேன்னு சொல்ற உரிமை அவருக்கு இருக்கே.
இல்ல இல்ல குடியரசுத் தலைவராக
ஜனாதிபதி, குடிய முதல் குடியரசுத் தலைவர், அவர் நேரம் ஒதுக்கி எழுதி தரணும்னு அவருக்கு அவசியம் இல்லையே.
அவசியம் இல்ல. குடியரசுத் தலைவராக இருக்கிறதுனாலதான் அதை எழுதினாரு.
எனக்கு என்னமோ உங்க குற்றச்சாட்டை ஏற்றுக்கொள்ற மனநிலையில நான் தான் அந்த கடிதத்தை அமிச்சேன்.
ம்
குடியரசுத் தலைவர் மாளிகைக்கு பதில் வராது, அவருக்கு எங்க நேரம் இருக்க போது, அவருக்கு இருக்கிற பணிச்சுமையில இதுக்கெல்லாம் நேரம் இருக்குமான்னு அவராக கைப்பட எழுதி அமுச்சு வச்சிருந்தார்.
ம்
அந்த சர்ச்சைக்குள்ள போக வேண்டியதில்லை.
சரி, அந்த மலர்ல வேற யாரெல்லாம் எழுதுனாங்க?
இப்ப இஸ்லாமியர்கள்லாம் எழுதியிருந்தாங்க, நிறைய எழுதியிருந்தாங்க.
அவங்க Islam அல்ல நிறைய பேர் எழுதுனாங்கல்ல, அதே மாதிரி தான் அதான் அவங்க எல்லாம் கூட என்ன செய்வாங்கன்னா அவர்கள் நம்பிக்கை இல்லாத கூட எழுதியிருப்பாங்க.
புலவர் ராசு கூட எழுதியிருந்தார்.
Islam த்தை சொல்லும் பொழுது முகமது நபி சொல்லித்தான் ஆகணும், Quran ஐ சொல்லித்தான் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக சொல்றது ஒரு.
இல்ல இல்ல என் கேள்விக்கே வந்துருவோம். எல்லோருக்கும் பொதுவான ஒரு மனிதர், எல்லோராலும் போற்றப்படக்கூடிய ஒரு தலைவர்.
ம்
இப்ப வந்து முஸ்லிம்களுக்கு ஒரு சாராருக்கு நீங்க தலைவர்னே வச்சுக்கோங்க, ஒரு சாரார் நீங்க சொல்ற வழிமுறையை பின்பற்றாங்க.
ம் ம் ம்
உங்க கருத்தை ஏற்றுக்கொள்ளாத முஸ்லிம்களும் இந்த நாட்டுல கோடிக்கணக்கில் இருப்பாங்க, இந்தியா முழுமைக்கும்.
இருக்காங்க. ம் இருக்காங்க.
அவங்க கலாம் சிலை அருகே பகவத்கீதை அவங்க வச்சது மாதிரி Quran ஐ வைக்கட்டும் அப்படின்னு சொன்னா வைக்கவே கூடாதுன்னு நீங்க எப்படி சொல்லலாம்?
இப்ப இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டா, மத்திய அரசாங்கமாக்கும் இந்த நினைவு மண்டபத்தை எழுப்புது இல்லையா? எழுப்பும் போது அவர்கள் வந்து கலாமுக்கு பக்கத்துல வைக்கும்போது அவங்களே Quran ஐ வச்சு, அவங்களே ஒரு பைபிளையும் வச்சு, அவங்களே ஒரு திருக்குறளையும் வச்சு, அவங்களே ஒரு பகவத்கீதையும் வச்சிருந்தாங்கன்னு சொன்னா அதனுடைய கணக்கை வேறையா இருந்திருக்கும். ஒரு அரசு என்ன சொல்லுதுன்னா, அவர் வந்து பகவத்கீதை ஆள் தான் அவரு, அவர் வீணை வாசிக்கிட்டு இருந்த ஒருத்தர் தான் அவரே தவிர உங்களுக்கும் அவருக்கு சம்பந்தம் இல்லைங்கிற மெசேஜ் தான் அதுல இருக்குது. அதுல போட்டி அவர் பேரம் கொண்டே வைக்கிறாரு. அவங்க வந்து அதுல சிலையோட சேர்த்து அதை படிச்சிருக்கிறாங்க, பகவத்கீதையை பகுதியாக்கி இருக்கிறாங்க.
சிலையோட ஒரு பகுதி, அது
இவர் போய் புஸ்தகமா கொண்டே அவங்க கூட என்ன செய்யறாரு, வைக்கிறாரு. வச்ச உடனே என்ன நடக்குது, உடனே இந்து முன்னணிக்காரங்க உடனே எடுக்கணும்னு ஆர்ப்பாட்டம் பண்றாங்க.
இந்து மக்கள் கட்சி.
இந்து மக்கள் கட்சிக்காரங்க ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. ஆர்ப்பாட்டம் பண்ணணும்னு அதை உடனே அவரை மிரட்டி எடுக்க சொல்லிட்டாங்க, எடுத்து வச்சுட்டாங்க. அவருக்கு விசாரணை வேற எப்படி நீ கொண்டு வைக்கலாம், வைக்கக்கூடாது. அவர் என்னன்னா அது அரசுக்கு சொந்தமானதாயிடுச்சு. அரசுக்கு சொந்தமானதுல ஒண்ணு இவர் கொண்டே அரசு தான் வைக்கணுமே தவிர இவர் கொண்டே வச்சதுங்கிறது அது சட்டப்படி தப்பு, அது உரிமை கிடையாது.
தனி மனிதர்களுக்கு உரிமை கிடையாதுங்க.
அதனால நம்ம என்ன கேட்கிறோம்னா, அவர் என்னவா வாழ்ந்தார் என்று அரசு ஒரு மதிப்பீடு செஞ்சிருக்குது. அந்த மதத்துக்காரங்களும் ஒரு மதிப்பீடு செஞ்சிருக்கிறாங்க. வெண்கல சிலைக்கே காவி பெயிண்ட் அடிச்சு வச்சுட்டாங்க. அந்த மாதிரி எல்லாம் இதுதான் அவருடைய பிக்சர்னு காட்டையில இதுல போய் எங்களுக்கு இதுன்னு நாங்க போய் வம்பு வளர்த்துக்கிட்டு இருந்தா தேவையற்ற மத கலவரம் தானே வரும்.
நீங்க சொல்றது நல்லிணக்கமா பிரிவினையா அப்படின்றது ஒரு விவாதத்துக்குரிய பொருள்.
சரி,
கலாம் அவர்கள் வார்த்தையில சொன்னா, மா மனிதர்கள் மக்களுக்குள் இணக்கத்தை ஏற்படுத்துவதற்கு மதத்தை பயன்படுத்தினார்கள், கருவியாக பயன்படுத்தினார்கள்.
ம்
மற்றவர்கள் மக்களிடம் பிரிவினையை ஏற்படுத்துவதற்கு மதத்தை பயன்படுத்துறாங்க அப்படின்றது கலாம் அவர்களுடைய ஒரு கருத்து. இப்ப நீங்க சொல்லக்கூடிய கருத்து, கலாம் போன்று மக்கள் மதி மக்களால் மதிக்கப்படுற ஒரு தலைவரை எங்க மதத்துக்கும் அவருக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு நீங்க நிராகரிக்கிறதன் மூலமா பொது சமூகத்துக்கு நீங்க என்ன செய்தியை சொல்றீங்க?
சரி, இது இது சொல்வதற்குரிய இன்னொரு செய்தி நான் சொல்றேன். இதை வந்து இந்த பொதுவாக ஊடகத்துறையில் உள்ளவங்க எல்லாம் கவனிக்க வேண்டிய ஒரு செய்தி. இப்ப Quran வைக்கணும் பைபிள் வைக்கணும்னு சொல்லி ஒரு பேச்சு வந்த உடனே முகநூல் முழுவதும் என்ன பண்றாங்கன்னா, அது எப்படி நீ அவருக்கு சொந்தம் கொண்டாட போச்சுன்னு அவருடைய உரைகள் அவருடைய பேச்சுக்கள்லாம் எடுத்து போட்டு, அவர் வந்து இந்துவா தான் வாழ்ந்தாரு, அவர் பகவத்கீதை தான் வழிகாட்டி என்று சொன்னாரு, அவருடைய வீடியோக்கெல்லாம் போட்டு இருக்கிறாங்க, நீ எப்படி அதில் உரிமை கொண்டாட போச்சு, அங்க Quran ஐ நாங்க கூட எப்படி வைப்போம் இப்படிங்கிற அளவுக்கு பேசுறாங்களே. அதை விட நான் பேசுறது ரொம்ப குறைவு தான். நான் எங்க மக்களுக்கு தான் அறிவுரை சொல்றேன், நீங்க அதுல போற போட்டி போட்டு இருக்கிறீங்க, சண்டை தான் வரும்.
உங்க நோக்கமும் விளக்கமும் வித்தியாசமா இருக்கு. இப்ப அவங்க கீதையை வைக்கிறாங்க, நீங்க Quran ஐ வைக்கிறோம்னு நீங்க கொஞ்சம் பேர் சில ஆயிரம் பேர் போய் கோரிக்கை வச்சீங்கன்னா அதனால சமூக பதற்றம் வரும், அது எதுக்கு அப்படின்ற ஒரு கருத்தை சொல்றீங்க. இதே லாஜிக்க வந்தே மாதரத்துக்கும் மாட்டிறைச்சி விவகாரத்திலும் முத்தலாக் விவகாரத்திலும் ஆட்சியாளர்கள் சொல்லிட்டாங்க, அதனால நம்ம ஏற்றுக்கொள்வோம். அதுக்கு எதிர்த்து நம்ம போராடினாலோ கொடி பிடிச்சு போனோம்னாலோ ஒரு பதட்டம் வரும், அதனால எனக்கும் கெட்டு போயிடும் அப்படின்ற ஒரு லாஜிக் அதுல வைப்பீங்களா?
இது லாஜிக் பொருந்தாது. ஏன்னு கேட்டா அவங்க அப்துல் கலாமுக்கு சிலை வச்சது அவரு முடிஞ்சு போச்சு, எங்களை எந்த பாதிக்கல. வந்தே மாதரம் சொல்லி எங்களையில சொல்ல சொல்றீங்க, நான் சொல்லுவேன்னு சொல்லிட்டு போங்க, நாங்க ஒண்ணும் கேட்க போறது இல்ல. நீங்க சொல்றது என்னன்னு கேட்டா என்னைய சொல்ல சொல்றீங்க. அப்ப நீங்க என்னைய சிலை வைக்க சொன்னா நான் இப்ப நான் அதை எதிர்ப்பேன். சிலை வைத்தது என்பது ஒன்ஸ் வைக்கிறாங்க, அது முடிஞ்சு போச்சு, அது அரசாங்கத்தினுடைய வேலை விட்டுட்டு போயிருவோம். இப்ப அரசாங்கத்தினுடைய சார்பாக வந்தே மாதரம் நிகழ்ச்சி பாடுறாங்கன்னு நாங்க கண்டிக்காக செய்யறோம், அவங்க செஞ்சுட்டு போறாங்க. எங்களுக்கு பிரச்சனை என்னன்னா, எங்க மதத்துக்கு எதிரான ஒன்றை நாங்கள் செய்ய வேண்டும் என்று எங்கள் மீது திணிக்கிறதும் அவங்க அளவுக்கு செய்து கொள்வதும் எப்படி கம்பேர் பண்ண முடியும்? வந்தே மாதரத்தை எதிர்க்க எங்க காரணம் என்ன? எங்க எல்லாரையும் சொல்ல சொல்றீங்க, எங்க நிறுவனங்கள் எல்லாம் படிக்கணுங்கிறீங்க. அப்ப எங்க மீது திணிக்கிறதா இருந்தா எங்க மதத்துக்கு எதிரான ஒன்றை எங்கள் மீது அப்படி திணிக்கலாம் என்று ஒவ்வொரு மனிதனுக்கும் உள்ள விஷயமா ஆயிடுது. அது ஒவ்வொரு முஸ்லீமுக்குரிய விஷயமா ஆகுது. இது ஒவ்வொரு முஸ்லீமுக்குரிய விஷயமே இல்லையே இது.
ஏ ஆர் ரஹ்மானுக்கு பஞ்சாயத்து இல்ல, தாய் மண்ணே வணக்கம்னு பாடுறாரு, அவரையும் முஸ்லீம் இல்லைன்றீங்களா?
ஆமா. ம் அதாவது எப்படின்னா, அவர் வந்து அந்த வந்தே மாதரத்துக்கு மீனிங் படிச்சிருக்காரு. அந்த வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டா தாய் மண்ணை வணக்கம். அழகா சொல்றேன், வந்தே மாதரம்னா தாய் மண்ணை வணங்குகிறேன், மண்ணை வணங்குகிறேன், மண்ணை வணங்குகிறேன் என்பதை ஒரு கொள்கையா பாட்டுக்கு படித்த கவிஞர்கள் கூட குறை படிப்பாங்க. இவர் போய் மண்ணெல்லாம் வணங்கி கொண்டிருந்ததாக நமக்கு சரித்திரம் இல்லை, பாட்டுல படிச்சிருக்காரு. மண்ணை வணங்கத்தான் செய்வேன் அப்படின்னு சொன்னாரே, ஆனால் அவரும் ஒரு இறைவனை வணங்கலன்னு தான் அர்த்தம். இன்னும் சொல்ல போனா வந்தே மாதரத்தினுடைய பாடலுடைய கடைசி அந்த நான்கு வரிகள்லையும் தெளிவா சொல்றாங்களே, சரஸ்வதி, லட்சுமி, துர்கா இவங்களை இவங்களை வணங்குறதா தான் அந்த பாடலை முடியுது. வந்தே மாதரம்னு ஆரம்பித்து அவங்கள இந்து தெய்வங்களாக கற்பனை செய்து அவங்கள வணங்கணும் என்று அந்த பாடல் வந்து முடிகிறது. அப்படி முடிகிறது என்று சொல்லி நம்ம ஆனந்த விகடன்ல ஞானி அவர்கள் ஓ பக்கங்கள்ல இது தெளிவா ஆதாரத்தோட கொடுத்திருந்தாரு. இந்த வரியில இந்த மாதிரி இருக்குது, இது எப்படி நீங்க வந்து இன்னொரு மதத்துக்கு திணிப்பீங்க? ஒரு மதத்தினுடைய கடவுளுடைய பெயர்கள்லாம் வரும்போது அதை வணங்குன்னு எப்படி கிறிஸ்தவர்கள் எப்படி ஏத்துக்குருவாங்க, பௌத்தர்கள் எப்படி ஏத்துக்குருவாங்க, முஸ்லிம்கள் எப்படி ஏத்துக்குருவாங்க, எப்படி நீங்க திணிக்கலாம்னு அவர் கேட்டார். இந்த மாதிரியான ஒரு அடிப்படையில் தான் வந்தே மாதரத்தை வந்து எங்க நம்பிக்கைக்கு எதிராக ஒவ்வொருத்தருக்கும் எதிராக நீங்க வந்து அதை கொண்டு வர்றீங்க.
வாழ்வாதார பிரச்சனைகளுக்கு பேசுறதை விடவும் இஸ்லாமிய இளைஞர்களுக்கு கல்வி வேலை வாய்ப்புகளை தர்றது, அந்த பெண்களுக்கு படிப்பு வாய்ப்புகளை மற்றதை ஏற்படுத்தி தர்றது அப்படின்ற விஷயங்கள்ல போதுமான கவனம் செலுத்தல அப்படின்றது மாதிரியான குற்றச்சாட்டு இருக்கு. வந்தே மாதரத்துல நீதிபதி சொல்லும் போது கூட அந்த பாடலை பாடினால் அது பிப்ரவரி மாசத்துல உச்சநீதிமன்றம் நேஷனல் சாங், தேசிய பாடல் அப்படின்ற ஒரு கான்செப்ட் நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்துல இல்ல அப்படின்னு சொல்லி அந்த வழக்கை நிராகரிச்சிட்டாங்க.
ம்
ஆனா உயர்நீதிமன்றம் அந்த வழக்குல என்ன சொல்லுதுன்னா, நேஷனல் சாங் வந்தே மாதரம்னு ஆரம்பிக்கிறாங்க. தேசிய பாடல் வந்தே மாதரம், அதை திங்கட்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் பாடுங்க, அரசு அலுவலகங்கள்ல பாடுங்க, தனியார் நிறுவனங்களை பாடுங்கலாம் சொல்லிட்டு யாருக்கு பாடுறதற்கு சம் விருப்பம் இல்லையோ அவங்க பொருத்தமான காரணத்தை சொல்லிட்டு விலக்கு பெற்றுக் கொள்ளுங்கன்னு சொல்றாங்க. அங்க நிபந்தனை வரலையே.
அதுல என்ன பார்க்கணும்னா, இதுல வந்து முதல் விஷயம், இந்த வழக்கு வந்தே மாதரம் பாடணுமா பாடக்கூடாதா என்ற வழக்கு இல்லை. ஒருத்தர் வந்தே மாதரம் என்ன மொழின்னு கேட்கும்போது வங்காள மொழியா வேற மொழியாங்கிறது மார்க் போட்டதுல இவர் வங்காள மொழின்னு எழுதுனதுக்கு மார்க் போடல. எனக்கு ரெண்டு மார்க் குறைச்சு விட்டாங்க, எனக்கு வேலை தரணும், அந்த ரெண்டு மார்க் எனக்கு கிடைச்சிருந்தால் எனக்கு வேலை கிடைச்சிருக்குங்கிறது தான் கேஸ். நீதிபதியுடைய வேலை என்ன? வந்த வழக்குக்கு தீர்ப்பளிக்கணும். வந்தே மாதரம் வந்து வங்காள மொழி கரெக்ட் விட எழுதியிருக்காரு, அவருக்கு ரெண்டு மார்க்கை போட்டு அவருக்கு அந்த வேலையை கொடுங்க, அந்த ரெண்டு மார்க்கினால் எந்த வேலை இழந்தாரோ அதை கொடுங்க, இதுதான் நீதிபதியுடைய வேலை, இவ்வளவுதான் செய்யணும். அவர் என்ன செய்யறாருன்னு கேட்டால், அந்த வந்தே மாதரத்துக்கு ஏன் அந்த மொழி சர்ச்சை வருது என்று கேட்டால், அது மக்களுக்கு சொல்லப்படவில்லை, அதை படித்து எந்த மொழின்னு எல்லாரும் தெரியணும், எல்லா மொழியும் மொழிபெயர்த்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அதை ஒரு சட்டமா கொண்டு வர்றார். அது தேவையற்ற விஷயங்கள், அது வந்து இந்த வழக்குக்கு தேவையற்றது. இன்னும் சொல்ல போனா அது இந்தியாவுடைய சட்ட பிரகாரம் தேசிய கீதம் அந்த சாங் இல்ல, சுப்ரீம் கோர்ட்டு சொல்லிட்டாங்க. வந்தே மாதரத்துக்கு இந்த ஜனகணமன மாதிரியான எந்த ஒரு சட்ட அங்கீகாரமும் இல்லை. அது ஒரு கலவரத்து நேரத்தில் உள்ள ஒரு நாவல்ல எழுதப்பட்ட ஒரு பாடல் அது. அதுக்கும் வந்து நான் இந்தியாவுடைய சுதந்திர போராட்ட காலத்தில் அதை ஆக்குவோமான்னு கேள்வி வரும்பொழுது நம்ம தாகூரை அதை கண்டிச்சிருக்காரு, ரவீந்திரநாத் தாகூர் ஜனகணமன எழுதினவரை இதை தேசிய கீதம் ஆக்க முடியாது அப்படின்னு சொல்லி அவருடைய கவிதையே வந்து தேசிய கீதம் ஆகிவிட்டது. அப்ப தேசிய கீதத்தை பாடும் பொழுது அன்னைக்கு எதிர்க்கப்பட்ட ஒரு பாடல் தான் இந்த வந்தே மாதரம் என்பது. அதை வந்து ஒரு கண்டிப்பா பாடணும் நீதிபதி எப்படி சொல்லலாம்? சுப்ரீம் கோர்ட்ல வேற இல்லைன்னு சொல்லி இருக்கிறாங்க. அது கீழே உள்ள நீதிபதி அதை மதிச்சிருக்கணும். மேல் கோர்ட்டுக்கு போனாங்கன்னா இவர் நீதிமன்ற உத்தரவு மீறின ஒரு குற்றத்துக்கு ஆளாவார். யாராவது சுப்ரீம் கோர்ட்ல வழக்கு தொடுத்தார்களே ஆனால் இவர் வந்து கண்டனத்துக்கு உள்ளாவார். அதை சொல்றாரு. அது போக என்ன செய்யறாருன்னு கேட்டா, சொல்லும் பொழுது அவருக்கு தெரியுது இது வந்து வசமா சட்டவிரோதமான ஒன்று, இருந்தாலும் பக்குவமா படிப்படியாக மக்களை திணிப்போங்கிறதுக்காக வேண்டி நிறுவனங்களோ தனிநபர்களோ தக்க காரணத்தை சொல்லி மறுத்தார்களே ஆனால் வற்புறுத்தக்கூடாது, கட்டாயப்படுத்தக்கூடாதுன்னு கடைசி பாராவுல அந்த தீர்ப்புல குறிப்பிடுறாரு.
நீதிபதியோடைய கருத்துக்கு நீங்க நோக்கம் கற்பிக்கிறீங்களா?
ஆமா, நோக்கமா தான் தெரியுது. நோக்கம் கற்பிக்க கூடாதுன்னு இருந்தா கூட இதுல இந்த இந்த தீர்ப்புக்கு சம்பந்தம் இல்லாத சொல்றாருல, அது தீர்ப்பு ஒட்டுன விஷயங்களுக்கு நோக்கம் கற்பிக்க முடியாது. வலிந்து இதை கொண்டாந்து திணிக்கிறார். இது தேவையற்ற. சுப்ரீம் கோர்ட்டுக்கு மாற்றமா இருந்தா என்ன அர்த்தம்?
நீங்க சொல்ற இந்த கருத்தை
ம்
ஏறத்தாழ இந்தியாவின் பல செய்தி நிறுவனங்கள் கண்டித்திருக்கின்றன.
ம்
இப்ப வந்தே மாதரம் விஷயத்துல கட்டாயம் பாடுங்க அப்படின்னு சொல்றது சமூக அமைதியைத்தான் குலைக்கும், கட்டாயப்படுத்தி நீங்க எதையும் செஞ்சிட முடியாது அப்படின்னு சொல்லி the Times of India பத்திரிகையும் ஸ்டேட்ஸ்மேன் பத்திரிகையும் தலையங்கமே எழுதியிருக்காங்க.
ம் ம் சரி சரி.
It's a judicial over reach.
ம்
நீதிமன்றம் தன்னுடைய அதிகார வரம்பை மீறி செயல்பட்டிருக்கின்றது, இது மாதிரி செய்யக்கூடாதுன்னு அவங்க எழுதி தலையங்கங்கள் எழுதியிருக்காங்க.
ம் ம்
ஒரு பொது நீரோட்டத்தில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் எழுதக்கூடிய செய்தி என்பது ஒன்று.
ம்
ஆனா நீதிபதி சொல்லக்கூடிய கருத்துல இன்னொரு அம்சம் இருக்கு. நீதிபதி என்ன சொல்றார், இன்றைய இளம் தலைமுறைக்கு தேசப்பற்று வேண்டும், தன் தேசத்தை பற்றிய பெருமிதம் வேணும், நம்ம இளம் தலைமுறை தேச பக்தியை வளர்த்துக்கணும்னு சொன்னா இந்த பாடலை பாடுறது அவசியமாகிறது அப்படின்னு ஒரு கருத்து சொல்றாரு.
சரி, அது தேசபக்தியோட அந்த பாடலுக்கு வரலாறு இருக்கா?
அதுல என்ன பிரச்சனை இருக்கு?
நான் அப்படி அப்படி சம்பந்தப்பட்டதா இருக்குமே ஆனால் சொல்லலாம். தேசபக்தியோடு சம்பந்தப்பட்ட ஒரு பாடலாக இருந்து அது புறக்கணிக்கப்பட்டு இருக்குமே ஆனால், இப்ப சாரே ஜஹான் சே அச்சா தான் முந்தி தேசிய கீதமா இருந்துச்சு, இக்பால் பாடிய கவிதை. அதுக்கப்புறம் தான் ஜனகணமன வருது. அப்ப சாரே ஜஹான் சே அச்சாங்கிறது அழகானது, உலகத்திலேயே சிறந்தது ஹிந்துஸ்தான் ஹமாரா, நமது இந்தியா அப்படின்னு வருது. ஜனகணமனோட வேற வேற நாட்டெல்லாம் வந்துகிட்டு இருக்கணும், அதெல்லாம் போட்டுட்டு இருக்கிறாங்க. பஞ்சாப், சிந்து, குஜராத், மராட்டான்னு வரும்போது இந்தியாவில் இல்லாத பகுதியெல்லாம் அந்த லிஸ்ட்ல வரும். இருந்தாலும் தேசிய கீதமா நம்ம ஏத்துக்கிட்டு இருக்கிறோம். சாரே ஜஹான் சச்சா அவ்வளவு நல்ல பாடல் தான். அதை சொல்லி அன்றைக்கு எல்லாரும் நல்ல கருத்துடையதா இருந்தது, தேசபக்திக்கு ஆள்களை உண்டாக்கப்பட்டது ஏதாவது சொல்லுவாங்களா இப்ப?